சாதாரண மஞ்சள் வியாபாரத்தில் தொடங்கி இன்னைக்கு ஆண்டுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடி வருமானம் ஈட்டக்கூடிய சக்தி மசாலா பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாட்டில் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் செய்ய இயலாத துணிச்சலான செயல்பாடுகளை சிறு நிறுவனமாக தொடங்கப்பட்டு அவர்களின் நேர்மையான உழைப்பால் உயர்ந்து நல்ல சேவைகள் செய்யும் நம்ம ஊர் தொழில் நிறுவனங்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி தன்னுடைய உழைப்பின் மூலமே உயர்ந்து இன்று சமையல் மசாலா பொருட்கள் தயாரிப்புகளில் முதல் இடத்தில் இருப்பவர்கள் ஈரோட்டை சேர்ந்த சக்தி மசாலா நிறுவனம். திரு பி சி துரைசாமி, அவரது துணைவியார் சாந்தி துரைசாமி ஆகியோர் தான் இந்த நிறுவனத்தை நடத்தி வராங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சம்பளம் கொடுத்தால் தொழிலாளர்கள் வேலை செய்வார்கள் என்ற முதலாளித்துவ சிந்தனை இல்லாமல் தொழிலாளர்களின் குடும்ப நலனிலும் அக்கறை செலுத்துகிறாங்க. அதே போல் உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது என சமூகத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட கண், கை, கால் என உடல் உறுப்பில் குறைபாடு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கைகளை கொடுத்து அப்படிப்பட்டவங்களை தங்கள் நிறுவனத்தில் பணிபுரிய வச்சுருக்காங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருந்துறை கிராமத்தில் சக்தி மசாலா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை தொடங்குறாங்க. பாரம்பரிய முறைகளையும் புதிய தொழில்நுட்பத்தையும் இணைச்சி தரமான மசாலா தயாரிப்பில் சிறந்த இடத்தை பிடிச்சிருக்காங்க. சக்தி ம மசாலா பிரைவேட் லிமிடெட் வருவாய் ஆண்டுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடி ரூபா வருமானம் ஈட்டியிருக்காங்க. கடந்த ஐந்து வருஷத்துக்கு நம்ம கால்குலேட் பண்ணும்போது பன்னிரெண்டு சதவீதம் இவங்களுடைய வளர்ச்சி அதிகரிச்சிருக்கு. மசாலா வியாபாரத்தில் முன்னேற நினச்ச டாக்டர் துரைசாமி அதுக்கு கடினமாகவும் உழைச்சிருக்காங்க, நேர்மையாகவும் உழைச்சிருக்கிறாங்க. மஞ்சள், மிளகாய், கொத்தமல்லி போன்ற மசாலா பொடிகளையும் தயாரித்து விற்பனை செஞ்சுருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய மனைவியாரும் ரொம்ப உறுதுணையாகவே இருந்திருக்காங்க. அவங்களுடைய மசாலா கம்பெனியை வந்து மக்கள்கிட்ட முன்னிலைப்படுத்துறதுக்கு அவங்க எடுத்துக்கொண்ட விஷயம்னு பார்த்தீங்கன்னா தரம் தான். அந்த தரத்துக்கு தேசிய அளவில் பல விருதுகளும் கிடைச்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆகிய ஆண்டுக்கான நல்ல தரம் கொண்ட பொருள் விருதையும் வாங்கியிருக்காங்க. மற்றும் நேர்மையான வணிக முறைகளுக்கான ஜம்னாலால் பஜாஜ் விருதையும் இவங்க வாங்கியிருக்காங்க. அது எப்போலாம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபது என நாலு வருஷம் அந்த விருதையும் அவங்க வாங்கியிருக்காங்க. சக்தி மசாலா நிறுவனம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மசாலா பொருட்களை விற்பனை செஞ்சுட்டு வராங்க. இவங்களுடைய தயாரிப்பு பொருட்கள் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக நாடுகள்லையும் விநியோகிக்கப்படுகிறது. அடுத்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய தொழிற்சாலைகள் சூரிய ஆற்றல் மற்றும் காற்று மின்சாரத்தை பயன்படுத்தி இயற்கையை பாதுகாக்கும் முயற்சியில் இவங்க நிறுவனம் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் மூலம் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமப்புற ஏழை மக்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் மற்றும் ஆதரவற்றோர் வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள்.
இது மட்டும் இல்லாமல் சக்தி தேவி சேரிட்டபிள் ட்ரஸ்ட், சக்தி மறுவாழ்வு மையம், சக்தி மன வளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளி மற்றும் சக்தி ஆர்டிசம் சிறப்பு பள்ளி ஆகியவற்றையும் அரசு அனுமதி பெற்று நடத்திட்டு இருக்கிறாங்க. சக்தி மருத்துவமனை மூலம் மருத்துவ சேவையும் வழங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாணவர்களுக்கு கல்வி உதவிகளும் வழங்கி வராங்க. இன்றைக்கி சக்தி மசாலா நிறுவனத்தை மிகப்பெரிய வெற்றி கதையாக தான் நம்ம பார்க்குறோம். சாதாரண மஞ்சள் வியாபாரமாக தொடங்கி இன்னைக்கு உலக புகழ்பெற்ற நிறுவனமாக வளர்ந்துருக்கிறாங்க. இந்த வெற்றியை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நேர்மையுடனும் கடினமாகவும் உழைக்கணும். அதே நேரத்தில் மக்களோடைய நலனும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும். மக்களோட நம்பிக்கையை பெற்ற எந்த நிறுவனமும் தோற்றதில்லை. மக்களின் நம்பிக்கை பெற்ற வணிகம், உயர்ந்த தரம் மற்றும் நேர்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சமூக சேவை இவை அனைத்தும் சக்தி மசாலா வளர்ச்சிக்கு வலு சேர்த்தது அப்படின்னா அது மிகையல்ல. சாதாரண வியாபாரத்திலிருந்து உலகம் அறியும் மசாலா பிராண்டாக வளர்ந்த சக்தி மசாலாவின் பயணம் கனவுகளை நிஜமாக்கும், அனைவருக்கும் உத்வேகத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.